குட் மார்னிங் ஒன் இப்போ நம்ம ஒரு வனப்பகுதிக்கு போயிருக்கோம். அங்கே வந்து அந்த பறவைகள், விலங்குகள், மரங்கள், பூ அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக சூழலியல் சமூக ஆர்வலர்கள் கூட்டம் நடத்துனாங்கன்னா அங்கே கைதட்டக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க செய்யக்கூடிய ஒரு சைன் லாங்குவேஜை சொல்கிறேன். ஏதாவது நல்ல கருத்து சொன்னாங்கன்னா அதை ஆமான்னு சொல்கிறதுக்கு இப்படியும், மறுக்கிறாங்கன்னா இப்படின்னு இந்த மாதிரி கோட் வேர்டில் பேசுவாங்க. பொதுவாக வந்து பழங்குடியின மக்கள் அவங்களோட அடிப்படை உரிமைகள் என்பது வேறு. அந்த பழங்குடியின மக்களோட காடுகளில் போய் தேயிலை தோட்டம், ஈழத்தமிழர்கள், மாஞ்சோலை, அப்படி தேயிலை தோட்ட தொழிலில் போய் அதுக்கு பேர் டுவெல்லிங். பட் உண்மையான பழங்குடியினர் மக்கள் வாழ்வாதாரம்ன்றது ஃபாரஸ்ட்டோட சேர்ந்து அது வந்து டோட்டலி பூர்வ அவங்க மண்ணின் பூர்வ குடிகள்ன்ற அந்த லேண்டுக்குள்ளே வந்துடும். இது குறித்த அடுத்தடுத்த பகிர்வுகளில் நான் முடிஞ்ச வரைக்கும் பகிர்ந்துக்கிறேன். பழங்குடியினர் இதில் பிஹெச்டி பண்ணி செயல்பாட்டாளராக நாமக்கல் இது வேலூரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் அவர் வந்து 2005களில் எனக்கு சென்னை மறைமலை நகரில் சேர்வராயன் ஹில்ஸ் ஏற்காடு அங்கே ஒரு 6 மாதம் பழங்குடியின மக்கள் வாழ்வாதார மேம்பாட்டுக்கான வாழ்ந்து காட்டும் திட்டம் தான் ஃபவுண்டேஷன் சார்பாக அனுப்பி விட்டாங்க. பயிற்சி கொடுத்து அந்த மக்கள் வாழ்கிற வாழ்வியலை நான் அடுத்தடுத்து பகிர்ந்துக்கிறேன். அவங்க ஒரு மலைக்குள்ளே நம்ம 10 கிலோமீட்டர் தூரம்னு தரைப்பகுதியில் சொல்கிறோம், அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்கே நம்மளால் போக முடியல. அவங்க பல ஸ்டீப் இதில் ட்ரெக்கிங்கை பற்றி நான் சொல்ல வேண்டியது முக்கியமானது இருக்குது. இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் மலைக்கு ட்ரெக்கிங் போகிறோம், மலை ஏறுறோம். எப்படி போவோம்? அந்த கீழே திருப்பரங்குன்றம் மலையிலேருந்து கீழே மேலே போய் நடுவில் தர்கா இருக்கும், அங்கனக்குள்ளே கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே மேலே போய் மலை உச்சி வரைக்கும் ட்ரெக்கிங் போகிறது வழக்கம். இதில் சமூக நல்லிணக்கம் எப்போதுமே இருக்குது பெர்பெச்சுவலாக. அந்த ட்ரெக்கிங்கும் இந்த நான் சொல்கிற பழங்குடியின மக்களும் ரொம்ப முக்கியமான பழங்குடியின மக்கள் அடிப்படை உரிமைகள்ன்றது வந்து அந்த காடு சார்ந்த பழக்க வழக்கங்கள் இது வேறு. அந்த காட்டுப்பகுதியில் ஃபாரஸ்ட்டில் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக 100 வருஷத்துக்கு முன்னாடி, 150 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னு சொல்லக்கூடிய மாஞ்சோலை பிரச்சனை வேறு, ஈழத்தமிழரோட இலங்கை பிரச்சனையும் வேறு. தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக போவர்கள் இன்ஹேபிட்டன்ஸ். பட் 6 மாதம் ஃபாரஸ்ட்லேருந்து ஒவ்வொரு மரத்தையும் அடையாளமாக வச்சுட்டு போவாங்க. இது அம்மா இறந்தப்போ ஒரு மரம், தாத்தா, பாட்டி, பாட்டன், பூட்டன், 4 தலைமுறை. 6 மாதம் காட்டை விட்டு வெளியில் நம்மளோட பழனி கிராமப்புறங்களுக்கு வருவாங்க. திரும்ப அந்த 6 மாதம் கழித்து அங்கே போவாங்க. போய் அந்த அவங்களோட முன்னோர்களை மரத்தை நம்ம எப்படி நடுகல் வழிபாடு பண்ணுறோமோ அது மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இது குறித்த ஏற்காட்டில் சேர்வராயன் ஹில்ஸில் இன்னும் சேர்வராயன் கோயிலில் வந்து அந்த பூசாரி குடும்பம், அந்த பழங்குடியின மக்கள் தான் பூஜை செய்கிறாங்க. பெண்கள் கற்பகரத்தில் நிற்பாங்க. அந்த சேர்வராயன் ஹில்ஸை பற்றிய ஒரு சூட்சுமம் என்னென்னா, அந்த பக்கம் சேர்வராயன் குகைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா கோவிலுக்கு பின்னாடி ஒரு ஹோல் இருக்கும், ஒரு குகை. அதில் ஒரு தடவை தெரியாதனமாக ஒரு குடத்தை போட்டுட்டாங்களாம், ஒரு 48 குடம். அது போய் தலைக்காவேரியில் சந்தித்து அங்கே வந்து திருச்சியில் வந்து கரை ஒதுங்கினதாக சொல்லுவாங்க. இப்படி பழங்குடியின மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் இந்த சட்ட விழிப்புணர்வை தொடர்ச்சியாக நான் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். யாராவது இயற்கையை, பறவையை, விலங்குகளை, சுற்றுச்சூழலை நாம் கைதட்டினால் கூட அந்த உயிர்கோளம், பயோஸ்பியர், அந்த ஜியாகிரபிக்கல் இது பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு பழங்குடியின மக்கள் சைகையாகவும் இப்படி சைகை மூலமாகவும் அவர்களுக்குள் பயன்படுத்துகிறாங்கன்னா எந்தளவுக்கு இயற்கையோட ரிசோனன்ஸ் நேச்சர் அப்படின்னு பாருங்கள். அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். Feel ease, that's health. Go out and rule your own unique peculiar arena. Thank you.